Kaveri கர்ப்பமாக இருக்கிறது சாரதாவுக்கு கூடிய சீக்கிரத்தில் தெரிய வந்தால் நல்லாயிருக்கும் நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. Vijay உம் காவேரியும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த டைமில் ஏதோ ஒரு சத்தம் கேட்டதுனால Kaveri இருந்துக்கிட்டு ஏதோ பக்கத்தில் சண்டை பொலியாட்டுருக்குங்க, ரொம்பவே சவுண்டு கேட்குது, நான் போயிட்டு என்னன்னு பார்த்துட்டு வரவா, நீங்கள் சாப்பிட்டுட்டுருங்க. இல்லை Kaveri நீலாம் போக வேண்டாம், நீ ஒழுங்காக சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடு, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் Kaveri இருந்துக்கிட்டு சத்தம் கேட்கும் போது நம்ம பார்க்காம இருக்கிறது நல்லதுக்கு இல்லை இல்லைங்க, நான் போயிட்டு பார்த்துட்டு வந்துடுறேனே அப்படின்னு சொல்லிட்டு Kaveri இங்கேருந்து போகிறாங்க. Kaveri வெளியில போனதுக்கப்புறம் அம்மா அம்மா வெளியில கொஞ்சம் வாங்க, என்ன வீட்டில் ஏதோ சத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சாரதா இருந்துக்கிட்டு தோ வரேன்டி, ஒரு நிமிஷம் நில்லு, உள்ள வந்துடாத. சாரதா வந்து மனசுக்குள்ளேயே இவ வேற நேரம் காலம் தெரியாம நம்மளை கூப்பிடுவா, அங்க போனதுக்கு அப்புறம் வீட்டில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொன்னோம்னா Kaveri உடனே ரொம்பவே டென்ஷன் ஆயிடுவா, அதனால சொல்லலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு அங்கேருந்து வெளியில வராங்க. சாரதா வந்து வெளியில போனதுக்கு அப்புறம் என்னம்மா கங்கா அக்கா வந்து ஓவரா டென்ஷன் ஆயிட்டு கத்திட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, அவங்க வேற கன்சீவா இருக்கிறாங்கல்ல, இந்த டைம்ல இப்படி கத்துனா நல்லதுக்கு இல்லைல்ல, நீங்க சொல்ல வேண்டியதானம்மா. சாரதா வந்து நடந்தது எல்லாத்தையுமே சொன்னதுக்கு அப்புறம் Kaveri இருந்துகிட்டு அம்மா சாந்தியத்தை பேசுறது தான் உங்களுக்கு தெரியுமே, எப்பயுமே இப்படிதான் பேசுவாங்க, அதை எதுக்குமா நீங்க பெருசா நினைச்சுக்கிட்டு நீங்க கங்கா கிட்ட சொன்னீங்க, இப்ப பாருங்க கங்காக்கா தான் தேவையில்லாம டென்ஷன் ஆயிட்டு இருக்காங்க. நான் எல்லாம் கங்கா கிட்ட சொல்ல வேண்டாம் தாண்டி நினைச்சுக்கிட்டு நான் வேற ஏதோ பேசிக்கிட்டு இருந்தேன், கங்கா தான் என்னம்மா நடந்துச்சு என்னம்மா நடந்துச்சுன்னு அத்தனை தடவை கேட்டாளா, சரி என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நானும் நடந்தது எல்லாத்தையுமே சொல்லிட்டேனா. இப்பதான் சாந்தியத்தை வீட்டுக்கு வந்தாங்க, கங்கா பிடிச்சி திட்டிட்டு இருக்கா. கங்கா வந்து சாந்தியை பார்த்துட்டு அத்தை நீங்க ஒழுங்கா இருக்கிற மாதிரி இருந்தா இங்க இருங்க, இல்லைன்னா நீங்க தயவு செய்து ஊருக்கே கிளம்பி போயிடுங்க, உங்களால நம்ம வீட்டுல எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. சாந்தி வந்துட்டு டேய் குமரா என்னை கொண்டு போய் ஊர்லயே விட்டுடா, இங்கெல்லாம் என்னால இருக்க முடியாது, நான் ஏதாவது பேசினேன்னா எல்லாத்துக்கும் கோவம் மட்டும்தான் வருது, நான் நல்லதுக்கு சொல்றேன்னு யாருக்குமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கங்கா அங்கிருந்து வெளியில வராங்க. Kaveri இருந்துகிட்டு கங்காவை பார்த்துட்டு என்னக்கா தேவையில்லாம அத்தை கூட சண்டை போட்டுட்டு இருக்கிற, அத்தையே இப்படிதான் பேசுவாங்கன்னு உனக்கு தெரியுமில்ல, அப்புறம் எதுக்கு நீ ஓவரா சத்தம் போட்டுட்டு இருக்கிற, இங்க பாரு நீ கன்சீவா இருக்கிறல்ல, இந்த டைம்ல ஓவரா டென்ஷன் ஆகிறது நல்லதுக்கு இல்ல. இல்லடி அத்தை பேசும் தான், நான் இல்லைன்னு சொல்லல, ஆனா இந்த அளவுக்கு பேசினா யாருக்கா இருந்தாலும் கோவம் வரதானடி செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்கும்போது சாந்தி உள்ள இருந்து வெளியில வந்து பார்த்துட்டு ஏ Kaveri உனக்கு நான் எத்தனை தடவை தான் சொல்றது, கங்கா வந்து மாசமா இருக்கா, அவளுக்கு அம்மா வந்துருச்சுன்னா அவளோட குழந்தை பாதிக்கும்ல, ஏன்டி நீ சொன்னா கேட்கவே மாட்டேங்கிற, நாங்க இன்னைக்கு அடிச்சுப்போம், நாளைக்கு கூட சேர்ந்துப்போம், அது எதுக்கு நீ தேவையில்லாம வந்து பேசிட்டு இருக்கிற? உன்னை நான் வீட்டுக்குள்ள தானே இருக்க சொன்னேன், எதுக்கு நீ இப்ப வீட்டை விட்டு வெளியில வந்த? Vijay வந்து உள்ள இருந்து சாப்பிட்டுட்டு இருக்கும் போது இந்த பேசுறது எல்லாமே வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. Vijay வந்து மனசுக்குள்ளேயே இதுக்கு மேல நம்ம அமைதியா இருக்கிறது நல்லதுக்கு இல்லை, இப்பவே நம்ம வெளியில போயிட்டு நடந்தது எல்லாத்தையுமே சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு Vijay அங்கிருந்து கை கழுவிட்டு வெளியில போறாங்க. Vijay வந்து வெளியில போனதுக்கு அப்புறம் சாரதா எல்லாருமே Vijay யை பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. Kaveri பார்த்துட்டு ஐயோ இவர் சாப்பிட்டுட்டு தானே இருந்தாரு, இவர் என்னத்துக்கு இப்ப வெளியில வந்தாரு, எங்க அம்மா வேற ஏற்கனவே டென்ஷன்ல இருக்கிறாங்க, இவரை பார்த்தோம்னா இன்னுமே டென்ஷன் ஆயிடுவாங்களே. சாரதா வந்து Kaveri கிட்ட போயிட்டு, ஏ Kaveri, ஆமா இத்தனை நாளா நீ பேசுறதே எனக்கு சரியில்லைன்னு நான் அப்பவே எனக்கு டவுட் வந்துச்சுதான், சரி உனக்கு அம்மா வந்தது உடம்பு சரியில்லை அதனாலதான் நீ இப்படி பேசுறேன்னு நினைச்சேன், இப்பதான் தெரியுது இந்த Vijay தம்பி இவ்வளவு நாளா இந்த வீட்டுலதான் இருந்திருக்கிறாரா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே Kaveri இருந்துகிட்டு, அம்மா இவரு இவ்வளவு நாளா இங்கெல்லாம் இல்லம்மா, அவரோட திங்ஸ் வீட்டுல வச்சுட்டு போயிட்டாராமா, அது முக்கியமா வேணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தாரு, அதை எடுக்கிறதுக்காக வந்தாரா, சரின்னு சொல்லிட்டு நானும் கதவை ஓபன் பண்ணேன். Kaveri போயிட்டு Vijay கிட்ட, ஏங்க உங்க திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டீங்கல்ல, நீங்க தயவு செய்து இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி Kaveri வந்து பேசுறாங்க. Vijay இருந்துகிட்டு, Kaveri நீ கொஞ்ச நேரம் அமைதியாரு, எதுவா இருந்தாலும் நான் பேசிக்கிறேன். Vijay வந்து சாந்தி கிட்ட போயிட்டு, ஆமா நீங்க எப்ப பார்த்தாலும் கங்கா வந்து கன்சீவா இருக்கா கன்சீவா இருக்கிறா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்களே, எனக்கு ஒண்ணுமே புரியல, இந்த வார்த்தையை நீங்க எத்தனை தடவை தான் சொல்வீங்க, காவேரியா மனசு கஷ்டப்படுத்துற மாதிரி தானே இருக்கு. சாந்தி வந்துட்டு, ஏன்பா Vijay கங்கா வந்து மாசமா இருக்கா அதனால நான் வந்து சொல்றேன், இதனால காவேரிக்கு என்ன மனசு கஷ்டமா இருக்கு, எனக்கு ஒண்ணுமே புரியல. Vijay இருந்துகிட்டு, காவேரியும் தாங்க மாசமா இருக்கிறா, அவகிட்ட நீங்க திருப்பி இந்த வார்த்தையே சொன்னா அவ மனசும் கஷ்டப்படும்ல, அதனாலதான் சொல்றேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் Kaveri வந்து மனசுக்குள்ள, ஐயையோ இவர் வேற சொல்லிட்டாரே, இப்ப நம்ம அம்மா கிட்ட என்ன பதில் சொல்ல போறோம்னு தெரியலையே. சாரதா இது கேட்ட உடனே பயங்கர அதிர்ச்சி. என்ன சொல்றீங்க, Kaveri வந்து மாசமா இருக்கிறாளா? என் பொண்ணு பத்தி எனக்கு தெரியாதா? நீங்க தேவையில்லாம வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க, இப்ப வேற அம்மா போட்டிருக்கு, இந்த டைம்ல பொய் பேசுனீங்கன்னா அவ்வளவுதான். Kaveri வந்து மனசுக்குள்ளேயே, நம்ம அம்மாவை பாக்குறதுக்கு எனக்கே பயமா இருக்குதே, இப்ப அம்மா கிட்ட வேற நம்ம என்ன பதில் சொல்ல போறோம்னு தெரியலையே, அம்மா வந்து அடுத்து நம்மளே தான் கேள்வி கேட்க போறாங்க அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கும் போது சாரதா வந்து Kaveri கிட்ட போயிட்டு, ஏன் Kaveri நீ வந்து மாசமா இருக்கிறியா, Vijay தம்பி வந்து சொல்லிட்டு போறாரு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் Vijay இருந்துகிட்டு, ஏன் நான் சொல்றதெல்லாம் நீங்களா நம்ப மாட்டீங்களா? கொஞ்ச நேரம் இங்கேயே நில்லுங்க, நான் போயிட்டு ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்துட்டு வந்து ஆதாரத்தோட காமிச்சா மட்டும்தான் நீங்க எல்லாரும் நம்புவீங்க போல அப்படின்னு சொல்லிட்டு Vijay இங்க இருந்து உள்ள போயிட்டு, ஏ Kaveri இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்ல எங்க வச்சிருக்க, கொஞ்சம் வந்து எடுத்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. Vijay வந்து ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்துட்டு வந்துட்டு சாரதா கிட்ட போயிட்டு, அத்தை இந்தாங்க அத்தை Kaveri யோட ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இப்பயாவது நீங்க நம்புவீங்கல்ல, அதனாலதான் எடுத்துட்டு வந்து காமிச்சேன், இங்க பாருங்க குழந்தை எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த டைம்ல கங்கா வந்து Kaveri கிட்ட போயிட்டு இதெல்லாமே உண்மையாடி, ஏண்டி இத்தனை நாளா எங்க கிட்ட பொய் சொல்லிக்கிட்டு இருந்த அப்படின்னு சொல்லி கேட்கும்போது Kaveri இருந்துகிட்டு இல்லக்கா அம்மா வந்து என் மேல ரொம்பவே கோவத்துல இருந்தாங்கல்ல, இந்த மாதிரி டைம்ல நான் சொல்லும் போது அம்மா வந்து இன்னுமே என் மேல வந்து கோவம் தான் படுவாங்க, எப்போ Vijay மேல வந்துட்டு நம்பிக்கை வருதோ அன்னைக்கு சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் இன்ன வரைக்கும் சொல்லல. அதுவும் இல்லாம நீ கன்சீவ் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் வந்து கன்சீவ் ஆயிட்டேனா, கங்காக்கா வந்து கன்சீவ் ஆகவே இல்லையே, நம்ம ஃபர்ஸ்ட் கன்சீவ் ஆயிட்டோமே, கண்டிப்பா சாந்தி அத்தை வந்து ஏதாவது பேசுவாங்க அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு தான் நான் யார்ட்டையுமே சொல்லவே இல்லை. சாரதா வந்து மனசுக்குள்ளேயே தான் பொண்ணு கன்சீவா இருக்கிறது அம்மா கிட்ட எவ்வளோ சந்தோஷமா சொல்லும், ஆனா Kaveri மட்டும் இத்தனை நாளா மனசுக்குள்ளேயே போட்டு வச்சிருக்கிறாளே, எல்லாம் என்னோட தப்பு தானே அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. சாரதா வந்து Kaveri கிட்ட போயிட்டு ஏன் Kaveri இத்தனை நாள் நம்ம கிட்ட எல்லாம் சொல்லவே இல்லை, இப்ப பாரு உனக்கு அம்மா வந்துருச்சு, இப்ப என்ன பண்றதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Vijay வந்துட்டு சாரதா கிட்ட போயிட்டு அத்தை நீங்க எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, நான் ஏற்கனவே டாக்டர்லாம் பார்த்துட்டு பேசிட்டு தான் வந்திருக்கேன். Kaveri க்கு காய்ச்சல் வராம மட்டும் பாத்துக்கிறதாமா, ஏன்னா நிமோனியா ஃபீவர் வந்துச்சு அப்படின்னா குழந்தைக்கும் பாதிக்குமாமா, அதனால கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருக்கணும்னு சொல்லி சொன்னாங்களா, எனக்குமே மனசு கேட்கலங்க அத்தை, அதனாலதான் நானும் வந்து Kaveri யோடய இருந்துக்கலான்ட்டு வந்தேன். சாரதா வந்து மனசுக்குள்ளேயே Vijay தம்பி வந்து நம்ம தப்பா நினைச்சிட்டோம் பாரு, நம்ம பொண்ணுக்கு உடம்பு சரியில்லாத போது கூட கூட இருந்து பாத்துக்கிறாங்கல்ல, தனக்கு அம்மா வந்தாலும் பரவாயில்ல, தான் பொண்ணு நல்லா இருக்கணும்னு நினைச்சிட்டு இருந்திருக்கிறாரு. சாந்தி இருந்துகிட்டு இங்க பாரு Kaveri, நீ வந்து உடம்ப நல்லா பாத்துக்கணும், நல்லா சாப்பிடணும், இந்த மாதிரி இருந்தனா ஒண்ணுமே பண்ண முடியாது, அதனால ஃபர்ஸ்ட் அம்மா இறங்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் போயிட்டு டாக்டரை பார்த்துட்டு வரலாம். சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு Kaveri யும் Vijay உம் இங்க இருந்து உள்ள போயிடுறாங்க. சாரதா வந்து உள்ள போயிட்டு பாட்டி கிட்ட நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க. பாட்டி இதை கேட்ட உடனே பயங்கர சந்தோஷப்படுறாங்க. பாட்டி இருந்துகிட்டு ஏன் சாரதா, Kaveri க்கு அம்மையெல்லாம் சரியானதுக்கு அப்புறம் அந்த வெண்ணிலாவோட பிரச்சனை எல்லாமே முடிஞ்சதுன்னா தயவு செய்து Kaveri யை வந்து Vijay யோடவே அனுப்பி வச்சிரு, திருப்பி நீ இங்கேயே வச்சிருக்கிறன்னு நினைச்ச அப்படின்னா குழந்தைக்கு தான் பாதிக்கும். இந்த மாதிரி டைம்ல எல்லா பொண்ணுங்களுக்கும் வந்து ஹஸ்பண்டோட இருக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க, தயவு செய்து Kaveri யை வந்து Vijay யோடவே அனுப்பி வச்சிரு, எல்லாம் உன்னாலதான், நீ பார்த்து பண்ணா Kaveri வந்து Vijay யோடவே அனுப்பி வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சாரதா வந்து Kaveri க்கு அம்மா சரியானதுக்கு அப்புறம் Vijay யோடவே அனுப்பி வைக்கிறாங்களா என்னங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.